சென்னையில் அனைத்து பள்ளிகளும் நாளை முதல் செயல்பட தொடங்கும் என மாவட்ட ஆட்சியர் அன்புச்செல்வன் தெரிவித்துள்ளார். சென்னை நடுக்குப்பத்தில் நடந்த மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணியில் ஆட்சியர் அன்புச்செல்வன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நன்கொடை கேட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். சென்னையின் நீராதாரங்கள் வற்றி வரும் நிலையில் குடிநீர் விநியோகம் குறித்து குடிநீர் வடிகால் வாரியம்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புச்செல்வன் அப்பொழுது கூறினார்.
நாளை முதல் க அனைத்து பள்ளிகளும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வி ஆண்டு தொடங்கி செயல்பட துவங்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் இந்த தருணத்தை பயன்படுத்தி அரசு பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் வந்து குழந்தைகளை வந்து சேர்க்க வேண்டும் என்ற இந்த முகாம் வந்து திருவல்லிக்கேணியில் இன்று தொடங்கி வைக்கப்பட்டு, அதே போல் பத்து மண்டலங்களிலும் சென்னையில் வந்து அரசு பள்ளி மாணவர் சேர்க்கை இன்று இன்று வந்து தொடர்ந்து நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.